நான் உன்னோட கண், அதே மாதிரி அந்த பெண்ணுடைய கண்களில் விழுகக்கூடிய அனைத்துமே இந்த உலகின் அற்புதமான காட்சியாகவும் அழகான ஓவியமாகவும் மாறிவிடும்னு இதுல நிறைய நிறைய விஷயங்களை நம்மளை யோசிக்க வைக்கிறாரு. அடுத்து, சூரிய ஒளியின் உதவியால் வளர்ந்த செடியில் இவ்வளவு அழகான பூ மலர்கிறதென்றால் நிலவொளியின் உதவியோடு ஏதேனும் ஒரு செடி வளர்ந்தால் அதில் மலரும் பூ எப்படி இருக்கும்? அப்படி ஒன்றையே அவளுக்காக தேடுகிறேன். காதலன் வந்து காதலிக்கு பூவை பரிசளிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ எல்லா தோட்டத்தில் இருக்கக்கூடிய மலர்களையும் இயல்பா பறிச்சு போய் கொடுக்கிற அத்தனை என்னுடைய காதலி இல்லை, அவ வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவளுக்கு நான் எப்படி ஒரு பூவை கொடுக்கணும்னா எல்லா பூக்களும் சூரிய ஒளியில அந்த ஒளிச்சேர்க்கை பண்ணி வரக்கூடிய பூக்களாக தான் இருக்கும். ஆனால் நான் உனக்கு எப்படி ஒரு பூவை நான் தேடிட்டு இருக்கேன்னா நில ஒளியில அந்த ஒளிச்சேர்க்கை பெற்று அந்த செடி பூவை மலர்த்தி இருக்க வேண்டும். அத்தனை ஒரு அழகான மலரை நான் உனக்காக தேடிக்கொண்டு பரிசளிப்பேன் அப்படின்னு ரொம்ப நுட்பமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா காதலிக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த பட்டுப்புடவை எத்தனை ஸ்பெஷலா இருக்கணும்னு நினைக்கிறாருன்னா, ஒருவேளை பட்டுப்புழுக்கள் இலைகளுக்கு பதிலாக பூக்களை சாப்பிட்டால் பட்டுப்புடவை எப்படி இருக்கும், அப்படி ஒன்றைத்தான் உனக்காக தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு இலையை சாப்பிடாம பட்டுப்புழுக்கள் பூக்களையே சாப்பிட்டா அது எவ்வளோ அழகான பட்டு நூட்களை தரும். அத்தனை அழகான ஒரு பட்டுப்புடவையை நான் உனக்காக தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்கள் வந்து புடவை கடையில நிற்கிறதையே ரொம்ப பொறுமை இழந்து ரொம்ப வருத்தத்துடன் நடக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது ஒரு ஆண் தன்னுடைய மனைவிக்கு பட்டு பட்டுப்புழுக்கள் வந்து பூக்களை உண்டு அவ்வளோ ஒரு சிறப்பான புழுக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய புடவையை கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னா ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதனால் புடவை கடையில் ரொம்ப சலிப்புடன் நிற்கும் ஆண்கள் வாசிக்க வேண்டிய கவிதை இது. அடுத்து ஒரு கவிதை உங்களுக்காக. வடகிழக்கு மாநிலத்தின் மலைத்தொடராக நீ இருக்கிறாய். பழங்குடியின மக்களாக நான் உனக்குள் வாழ்கிறேன். போராட்டக்காரனாக உனக்குள் பதுங்கி இருக்கிறேன். பழங்குடியின மக்களின் உன்னத பாடலும் போராட்டக்காரனின் புரட்சிகர பேச்சும் உன் இதய துடிப்பில் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த கவிதை வந்து ஒரு ஒரு காதலை மலையில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின மக்களோட வாழ்வியலோடையும், அந்த போராட்டக்காரனா நான் உனக்குள்ள பதுங்கி இருக்கிறேன், அவங்களுடைய சூழல் எப்பவுமே ஒரு போராட்டமும் தன்னுடைய நிலத்துக்கான மீட்பை கோரக்கூடிய குரலுமாகவே இருக்கும். அப்போ அந்த காதலையும் இந்த பழங்குடியினரோட வாழ்வையும் அவர் இணைச்சு அதை எழுதியிருக்காரு. அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இது மாதிரி மண் சார்ந்து நிலம் சார்ந்து நிறைய விஷயங்களை இவர் வந்து இந்த கவிதைக்குள்ள வச்சிருக்கிறது தான் இந்த புத்தகத்துடைய சிறப்பு. அடுத்து இனி ஒரு கவிதை, ஸ்பெக்ஸ். யாரும் நேரடியாக மின்னலை பார்க்க கூடாதென்று உன் கண்களோடு இருக்கிறது ஸ்பெக்ஸ். அழகான பூவை இன்னும் அழகாய் மாற்றும் இரண்டு பனித்துளிகள் உன் ஸ்பெக்ஸ். இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த அழகையும் ஒருங்கே காட்டும் இரு ஜன்னல்கள் உன் ஸ்பெக்ஸ். நீ உன்னுடைய ஸ்பெக்ஸ் வழியாக உன் உலகை பார்க்கிறாய், நானும் உன்னுடைய ஸ்பெக்ஸ் வழியாகவே என்னுடைய உலகை பார்க்கிறேன். அதுவும் நீ அணிந்திருக்கும் போது மட்டும். கண்ணாடி அணிஞ்சவங்க முன்னாடி போய் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க அதை கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல, நம்மளுடைய உருவம் வந்து ஒரு ஒரு சின்ன பிம்பமா ஒரு நிழலா அது அவங்களோட கண்ணாடி மேல விழும். அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கண்ணாடி அணிஞ்சிருக்கும் போது அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது நம்மளை அறியாமையே என்னால் அதை உணர முடிஞ்சிருக்கு. அதை ரொம்ப அழகா இதுல காட்சிப்படி அவர் சொல்லியிருக்காரு. ஒரு அழகான பூவை இன்னும் அழகாய் மாற்றும் இரண்டு பனித்துளிகள் உன் ஸ்பெக்ஸ். அந்த ரெண்டு கண்ணாடிய அந்த பெண்ணின் கண்களுக்கு மேல இருக்கக்கூடிய இரண்டு பனித்துளிகளா உருவகப்படுத்தி இருப்பது ரொம்ப அற்புதமான கவிதை இது. என் மகிழ் மகிழுந்தில் படர்ந்திருந்த பின்பனிக்கால பனியில் மகள் ஒரு தாமரையை வரைந்தாள். வண்ண வண்ண தாமரைகளை திறந்து பார்த்த சூரியன் மகளின் விரல் நுனியில் மலர்ந்த தாமரையை மட்டும் பறித்து கொண்டது. ஒரு குழந்தை வந்து ஒரு காரோட கண்ணாடியில பனி படர்ந்திருக்கு, அதுல வந்து ஒரு தாமரையை வரைஞ்சு பார்க்குது. அந்த அப்போ அந்த தாமரையை வரைஞ்சு பார்த்துட்டு இருக்கக்கூடிய தருணம் சூரியன் எல்லா தாமரையும் ரசிச்சு ரொம்ப பழக்கப்பட்ட சூரியன் இது என்னடா புதுவிதமான ஒரு தாமரையா இருக்கே அப்படின்னு அதை ரசிச்சு அந்த தாமரையை மட்டும் பறித்து கொண்டான் அப்படின்னு இந்த கவிதையை முடிச்சிருக்காரு. எல்லாரும் அந்த குழந்தைங்க ஒரு கார் கண்ணாடியில ஒரு தூசி படிந்திருந்தாலோ அல்லது ஒரு பனியை படு படிந்திருந்தாலோ அதுல போய் வரைஞ்சு பார்க்கறதும் எழுதி பார்க்கறதும் ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். அதை ரொம்ப அழகா இதுல கவிதைப்படுத்தி இருக்காரு. நிறைய கவிதைகள் இருக்கு. எல்லா கவிதைகளையும் நான் சொன்னேன்னா நீங்க அதை வாசிக்காமலும் போகலாம். அதனால கண்டிப்பா நீங்க வாசிக்கணும். இதுல ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை இருக்கு, அதை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
துயரங்களால் நிறைந்த ஒருவன் தற்கொலை செய்து கொள்ள மலை உச்சியில் நிற்கிறான். மலை உச்சியில் நிற்கும் ஒருவனால் எப்படி தற்கொலை செய்து கொள்ள முடியும்? அங்கிருந்து பார்த்தும் இந்த உலகம் அவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவனுடைய மரணத்தை யாரால் தடுக்க முடியும்? இந்த கவிதை வந்து ரொம்ப அற்புதமான கவிதை. இந்த தொகுப்புல ஒரு மலை உச்சியில போய் ஒருத்தன் தற்கொலை செய்து கொள்ளும் முடிவோட போறான். மலை உச்சியிலிருந்து பார்த்தும் இந்த உலகம் அவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவன் தற்கொலை செய்து கொள்வதை விட வேறு என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு. சமீபத்துல பறந்து போ படத்துல அந்த பையன் மலை உச்சியில ஏறி போய் நிற்பான் அன்பு. அவனுக்கு கீழே வர தெரியாது. ஆனா அவன் எப்பவுமே மலைகளையும் காடுகளையும் குளத்தையும் தேடி ஓடக்கூடிய ஒரு பையனாவே அவன் இருப்பான். ரொம்ப சிறப்பா அதை வந்து காட்சிப்படுத்தி இருப்பாங்க. அதனால் ஒரு மலை உச்சியிலிருந்து நம்ம நின்று பார்க்கும்போது அதோடைய அழகும் சுற்றி இருக்கக்கூடிய அந்த காட்சியும் நம் மனதை எவ்வளவு பெரிய வலிகளிலிருந்தும் எவ்வளவு பெரிய எதிர் சிந்தனையிலிருந்தும் மாற்றிவிடும் அப்படின்னு இந்த கவிதை பேசியிருக்கு. இப்படி நிறைய கவிதைகள் இதற்குள்ள இருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு கவிதை. நீதிமன்ற வாசலில் ரத்தம் படிந்த இறகொன்று அப்படிங்கிற இந்த மூன்று வரி நீதிமன்ற வாசல்ல எவ்வளோ வலிகளும் எவ்வளோ விஷயங்களும் நடந்துட்டே இருக்கு. அதுல ஒரு ரத்தம் படிந்த இறகு வந்து நமக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. இது மாதிரி இதுல சின்ன சின்னதாகவும் கொஞ்சம் பெரியதாகவும் நிறைய கவிதைகள் இருக்கு. எல்லோரும் வாசிக்க வேண்டிய மிகச் சிறப்பான தொகுப்பு காற்றில் கைரேகை, செ. அவினாஷ் அவர்களுடையது. நன்றி.
கவிதையினை சிறப்பாக.